ஒரு ஊரில் கணேஷ் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் ரொம்பவும் கெட்டிக்கார சிறுவன். ஒரு நாள் கடற்கரையில் விளையாடுவதற்காக சென்று விளையாடி கொண்டிருந்தான். மணல் வீடு கட்டி கடற்கரையில் விளையாடி கொண்டிருந்தான். அந்தி சாயும் நேரம் எல்லோரும் பிள்ளைகள் எல்லாம் விளையாடி கொண்டிருந்தார்கள். எல்லாரும் விளையாடி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பி விட்டார்கள். இவன் மட்டும் இருந்து விளையாடி கொண்டே இருந்தான். பொழுது சரிகிற நேரம் வந்துவிட்டது. அப்போது கடலை திரும்பி பார்த்தான். ஏதோ ஒரு கடலில் ஒரு சாடி ஒன்று மிதந்து வந்து கொண்டிருந்தது. இவன் அதை பார்த்ததும் அதை பார்த்து கொண்டு நின்றான். அது கரையில் வந்து ஒதுங்கியது. அதை போய் எடுத்தான். என்ன சாடி என்று திறந்து பார்ப்போம் என்று நினைத்து அந்த சாடியை திறந்தான். அதனில் அந்த சாடியிலிருந்து ஒரு பெரிய பூதம் ஒன்று வெளியே வந்தது. அது வந்ததுடன் இவன் திகைத்து போனான். அந்த பூதம், ஏய் சிறுவனே, உன்னை நான் விழுங்கப் போகிறேன், இப்போ வேறு உன்னை என்ன செய்கிறேன் பாருன்னு சொல்லி கூறியது. சிறுவன் ஒரு கணம் பயந்து விட்டான். பிறகு சுதாகரித்து கொண்டு யோசித்தான். அப்போது சொன்னான், ஏய் பூதமே, நீ என்னை எப்படியும் விழுங்கத்தான் போகிறாய், அதுக்கு முதல் நான் ஒன்று சொல்வேன், நீ செய்வியா என்று சொல்லி கேட்டான். அப்போது பூதத்தை சிறுவன் கேட்டான், இந்த சின்ன சாடிக்குள் நீ எப்படி இந்த பெரிய பூதம் என்ன இந்த சின்ன சாடிக்குள் இருந்தாய், அதெல்லாம் பெரிய வேலையோ என்று சொல்லி பூதம் சொன்னது. எங்கே நீ ஒருக்கா இருந்து காட்டு பார்ப்போம், என்னண்டு இருந்தாண்டு எனக்கு காட்டு பார்ப்போம்னு சொல்லி சிறுவன் கேட்டான். சரி வார், இப்போ இருந்து காட்டுகிறேன் எப்படி என்று பூதம் தன்னை சிறிதாக்கி கொண்டு சாடிக்குள் நுழைந்து, சின்ன நாய் சாடிக்குள் நுழைந்தது. அப்போது சிறுவன் உடனே மூடியை எடுத்து டப்பன்னு மூடிவிட்டான். மூடி கடலில் தூக்கி எறிந்து விட்டான். இந்த புத்திசாலி சிறுவன் தைரியமாக செயல்பட்டதால் அவன் உயிர் பிழைத்து கொண்டான். நாங்களும் எப்பொழுதும் பயமில்லாமல் எந்த ஆபத்து வந்தாலும் மூளையை சிறிது சிந்தித்தால் நிச்சயம் நாங்கள் தப்பித்து கொள்ளலாம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.